Mutton பிரியாணி.
கம இருக்கு. அப்படியே ஸ்மெல் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு ஒரு பிடி பிடிக்கணும். கொட்டு பசிக்குது, தள்ளு, ஏன் ஆவி பறக்குது. சரிப்பட்டு வர மாட்டேன். ஆமாம் போ.
எங்க அண்ணி.
ஹாய் வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க?
ஹாய்.
நம்ம வீட்டுக்கு என்ன ஸ்பெஷல் பாருங்க. தலவாழை இலையை விரித்து இந்த பக்கம் மட்டன் பிரியாணி, அந்த பக்கம் சிக்கன் பிரியாணி, இங்கே வெங்காய பச்சடி, pepper chicken, half oil, chicken sixty five. இதே நம்ம வீட்டுக்கு ஸ்பெஷல். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா வீட்டு சமையல் தான் செம்ம சூப்பராக இருக்க போகுது. எல்லாம் ஹாப்பியாக இருந்தால் சந்தோஷமாக நீட்டாக சாப்பிட்றோம். சாப்பாடு ஆரம்பமாகட்டும். சாப்பிடு சாப்பிடு.
சிக்கன்.
தயிர் பச்சடியை அப்படியே பிரியாணியில் போட்டு கமக்கமாக ஒரு முழுக்க.
பொறுமை.
பட்டை இலை.
ம். பிரியாணி சூப்பராக இருக்கு.
இந்த மட்டன் பிரியாணியை டேஸ்ட் பண்ணி பாரு எப்படி இருக்குன்னு.
ஆ. ம் ம்
அதுக்கு நான் பொறுப்பு இல்லை, அது வரத்தையும் செய்யும்.
அவ சாப்பாடு காயாம என் வாய்க்கு ஊட்டி விடுறத பத்தியா?
உடஞ்சிராம.
ம் பெப்பர் சிக்கன் சூப்பராக இருக்கு.
பெப்பர் சிக்கன் இதெல்லாம் எங்கள் அண்ணி சமையல் தான், செம்ம சூப்பராக இருக்கும்.
கழுத்து கறி
ம் ஏன் திங்க மாட்டியா?
கழுத்து கறினா கழுத்து பெருசாக போயிடும்.
எப்படி ஒட்டச்சி மாதிரி.
ம். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சுல.
அதே பத்தியா இன்னைக்கு மேலே விட்டு கொடுத்துருக்கு.
ம்.
ஏது
ஐயோ, கொசு கடி. என்னையா வெறும் பட்டையா வருது எனக்கு.
அதே அது நிறையா போட்டால் டேஸ்ட் இருக்குமா?
பிரியாணினா அப்படித்தான் இருக்கும்.
ஆ?
அது நிறையா போட்டால் தான் டேஸ்ட் அதிகமாக இருக்குமா?
ம். நல்லா பறக்க நீ.
டேஸ்ட்டு என்ன அப்போ அப்படித்தான் இருக்கும்.
ம்.
எலும்பா இருக்கு இல்லையா, நேரம் முடிச்சிருப்பேன் எல்லாத்தையும்.
மெதுவா சாப்பிடு, ஒன்றும் அவசரம் இல்லை.
ம்
நம்ம சாப்பாடு மெதுவா சாப்பிடு.
சூடு ஆறதுக்குள்ளே சாப்பிட்டா தான் அது ஒரு டேஸ்ட்டு. ஆறிச்சுன்னா சாப்பிடவே முடியாது. அது தெரியுமா உனக்கு? பிரியாணிங்க
என்னம்மா சொன்னா கேட்கல.
எனக்கு தேவைதான்.
ம். ஏ வாரியா, பறக்க பறக்க வெறும் பட்டையா வருதியா
அது இலை பட்டை இல்லை.
எனக்கு.
உனக்கு எது பட்டை எது இலைன்னு தெரியலையா? ம் இது இலை, பட்டை வந்து வந்துச்சுன்னா சொல்கிறேன்.
ஆனா இப்படி அசிங்கப்படுத்துவே நான் எதிர்பார்க்கல. நீ
வரும் வந்தால் சொல்கிறேன். இது
அசிங்கப்படுத்திவிட்டாயா நீ?
பொறுமை பொறுமை ரொம்ப முக்கியம் தம்பி.
சாப்பாடுலாம் பார்க்கக்கூடாது, பிடிச்சதை சாப்பிடணும்.
ம் பக்கத்தில் வச்சு
அஜீவன் உட்காந்தே இருக்கு, இன்னும் திங்கலை.
உனக்காக தான் நேரம் முடிச்சிருப்பேன் நான்.
ம்
இதனை எனக்கு ரெண்டு நிமிஷம் தான், உனக்காக அஞ்சு நிமிஷத்துக்கு இழுத்துக்கிட்டு இருக்கேன்.
போகிற பிரியாணி திருப்பி வந்துட்டு வெளியிலேயே.
ஒரு பச்சை பிள்ளை.
இதான் பட்டை.
சரி, அது நின்று நிதானமாக பொறுமையாக கூட்டிகிட்டு போகணும்னு தெரியுதா?
எவ்வளோ நேரம் தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இங்கே யாரு ஆறியே போச்சு என் பிரியாணி.
அது உள்ளே போகுது, இங்கே வர போகுது, திருப்பி ரிட்டர்ன் ஆகுது.
ம் ம் இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது பிரியாணி, வர்ணிக்க வார்த்தையே இல்லை.
ம்
உனக்காக தான் நான் இப்போ ஏன் முடிச்சு போய் ஒரே இதுதான்.
இந்தா இந்தா வேணுமா? ஆனியன் இல்லாமல் சாப்பிட முடியாது.
நீ கடத்தணுன்றக்காண்டி இதை கட்டுக்கதை அடியாத.
கிளைமேட் சரியில்லை, அதனால தான் என்னால் சாப்பிட முடியல. ம் கிளைமேட் வெயில் போடுது, சி மழை பெய்யுது, பனி ஊற்றுது,
ம் அப்புறம்
சாப்பிட முடியல.
என்னென்ன கோலத்தாக சொல்கிறேன் நான் பார்க்க.
ம்
ம் சிமெண்ட் குழைக்கிறதுக்கு சிமெண்ட்லாம் போட்டு கொல கலக்குவாங்கல்ல.
இது யார் பங்கு? என் பங்கு.
அது மாமா பங்கு
இது எங்கள் மாமா பங்கு. இது என் மகன், என் மாறன் பங்கு.
போகும் போதும் சாப்பிடு.
ம் ம் முதல்ல எங்கள் மாமாக்கே சாப்பிடணும்.
மாவு சாப்பிட்றியா நீ?
முடிஞ்சிடும்.
ஐயோ, எங்கள் மாமாவோட பங்கு சாப்பிடணும்.
ஏ இதை மட்டும் அவர் பார்த்தாருன்னா போயிடுவாரு. ஆத்தா நீ சாப்பிட்டதே போதும், நான் கிளம்புறேன்.
ம்
இந்த யார் சாப்பிடுவா? பிரியாணியே கொலை தடிச்சுக்கிட்டு
அங்கிட்டுக்கா இந்த கேட்டகிரியே நான் மறந்துட்டேன்.
ம் சூப்பர் இருக்கு.
ம் ம்
அதை சாப்பிடத்தே முடியல. சாப்பிட்றேன் பாரு மாறன்ட்டு பங்க.
ஒரு பிரியாணி சாப்பிட்டு நீ இல்லாத பண்ணாத கட்டுக்கதை கட்டுற கம்பி கட்டுற கதை. நான் சாப்பிடு சாப்பிடு, நீ சாப்பிட்டு சாப்பிடு.
ஏய் நான் தான் ஃபஸ்ட்டு, நான் தான் ஃபஸ்ட்டு.
ஏய் இந்த கல்லாட்டா நான் உனக்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம் ம் நான் எப்படி நான் ஃபஸ்ட்டு சாப்பிட்டேன்ப்பா. நான் வெயிட் பண்ண சொல்லலையே.
அதான் இப்போ அது எனக்கு.
ம்
அவன் சைடில் உள்ளதெல்லாம் சைடிஷ்லாம் முடிஞ்சிச்சு, உன் சைடு தான் இருக்குன்னு. இதெல்லாம் நான் தான் ஃபஸ்ட்டு, நான் தான் ஃபஸ்ட்டு இது வேறு.
பிரியாணியே கணக்கு, சைடிஷ் கணக்கு கிடையாது.
அப்புறம் அதென்ன பண்ணுறது? உடையாம எடுக்கண்டு
உடையாம எடுத்துட்டா எத்தனை ரூபா தர்றாரு.
அதை சாப்பிட்டுக்க. உடையாம எடுத்துட்டா சாப்பிட்டுக்க, அதே உனக்கு பரிசு.
உடஞ்சிடாத, அசிங்கப்படுத்திடாத. அது வெறும் வரமிளகா, வரமிளகையா போய் திங்க முடியுமா?
ம் மசாலா இருக்கு இப்போ.
ம் இது வந்து யாருக்குன்னா பிரியாணி செஞ்ச ஆளுக்கு. நீட்டாக முடிஞ்சிருச்சு. தண்ணி தண்ணி தண்ணி.
பாருங்க மக்களே, நீட் அந்த குறை கோழி குறை.
சரி சரி, இரு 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 இரு, நான் சொல்லலை.
அதுக்கிட்ட என்னமோ மந்திரம் ஓதிக்கிட்டு இருக்குது.
அது என்னைய பார்த்துக்கிட்டு இருக்கு.
பாருங்க மக்களே, நீட்டாக சாப்பிட்டாச்சு. சாப்பாடு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. எங்கள் அண்ணி தான் சமைச்சாங்க, அது வீட்டு சாப்பாடு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் புது வீடியோவில் பார்ப்போம். டாட்டா, பை பை.
டாடா, பை பாய்.
ஹாப்பியாக இருங்க, சந்தோஷம்.
சந்தோஷமா இருங்க. லைக் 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 பண்ணிடுங்க.
ஆமாம், இதுக்காண்டி ஒரு லைக் பண்ணிட்டு போயிருங்க.